ராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் அதிகமாக சோர்ந்து போய்விட்டாய். எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகவே வேண்டாமே. உனக்காக யாருமில்லை என்று எதற்காக நினைக்கிறாய்? உனக்காக எல்லா விதத்திலும் உதவியாக இருக்க இங்கு வாராகி இருக்கிறேனே. உன்னுடைய மனமானது ஏன் தெரியுமா இவ்வளவு உடம்பானது ஏன் இவ்வளவு மோசமாக இருக்கிறது என்றால் மனதில் உனக்கு தெம்பில்லை. அதாவது நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் அதை உன்னுடைய மனம் எடுத்துக்கொள்ள மறுக்கிறது. நான் சொல்கிறேன் நீ முன்னேறுவாய் என்று, ஆனால் இத்தனை நாள் எனக்கு எந்த விஷயத்தை செய்தீர்களா? நான் ஏன் உங்களை நம்ப வேண்டும் என்று என்னை பார்க்கிறாய்? நீ என்னை நம்பினாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். அதுவே என்னை நீ நம்பவில்லை என்றால் எதுவுமே உனக்கு புரியாது, எதுவுமே உனக்கு தெரியாது. நாளுக்கு நாள் பிரச்சனைகளானது மிக மிக அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது என்று வருத்தப்படாதே. ஏனென்றால் நீ அப்படி நினைக்க நினைக்கத்தான் அதிகமாகவே மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஆனால் நான் நன்றாக இருக்கிறேன், எல்லா விஷயத்திலும் நான் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறேன் என்று நினைத்து பார். எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கிறது என்று. உனக்கு முன் ஒன்று பேசி பின்னாடி ஒன்று செய்ய நான் என்ன மனிதனா? உன்னோட நான் எதற்கு உன்னிடம் பயப்பட வேண்டும் சொல்? எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லையே எனக்கு. ஏனென்றால் எதை நான் செய்ய போகிறேனோ அதை சொல்வேன். எது எந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் தவறாக நடக்கப் போகிறதோ இது தவறு, மாற்றிக்கொள் என்பேன். அதுதான் நான். மனிதர்கள் போல உன்னிடம் எதையும் எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்வதும் கிடையாது, செய்வதும் கிடையாது. ஒரு அம்மா ஒரு பிள்ளையிடம் எந்த அளவுக்கு உரிமையோடு எடுத்து நல்லது செய்தாலும் தட்டி கொடுக்க வேண்டுமோ, எந்த ஒரு தவறான விஷயங்கள் செய்தாலும் கண்டிக்க வேண்டுமோ, நல்ல விஷயம் செய்தாலும் தட்டி கொடுக்க வேண்டுமோ, அந்த விஷயங்களை சரியாக செய்து கொண்டு இருக்கிறேன் இந்த வாராகி. என்னை ஒவ்வொரு முறையும் அம்மா என்பாய். ஒரு முறை நீதான் என்னுடைய தோழி என்று உன்னிடம் எல்லாம் சொல்கிறேன் என்பாய். தோழியாக எடுத்தாலும் சரிதான், அம்மாவாக எடுத்துக்கொண்டாலும் சரிதான், நான் எப்பொழுதும் உனக்கு உறவுதான். அடுத்தது வேறொரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லோரும் நினைக்கிறார்கள் வாராகி என்பவள் கோபக்காரி என்று. வாராகி ஆனவள் கோபக்காரி அல்ல, தவறு செய்தால் கோபக்காரி. அது நான் மட்டுமல்ல, இங்கு இருக்கும் அனைத்து தெய்வங்களுமே ஒரு பிள்ளை தவறு செய்தாலோ, தன்னுடைய பிள்ளைக்கு மற்றொரு பிள்ளையால் கஷ்டம் வந்தது என்றால் அதற்கு கோபப்படுவது எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயம். ஏன் நீயே சில சமயம் சாந்தமாக இருப்பாய், சில தவறுகள் நடக்கும்போது கோபப்படுவது இல்லையா? அதே மாதிரிதான் எப்பொழுதும் கோபமாக நான் இருப்பது கிடையாது. எந்த தெய்வமும் எப்பொழுதும் கோபமாக இருப்பது கிடையாது.
அந்தந்த அவதாரம் எடுத்தோம். ஆனால் எப்பொழுதுமே பிள்ளைகளை பார்க்கும் பொழுதும் பிள்ளைகளுடைய வாயிலிருந்து விஷயங்கள் வரும் பொழுதும் அன்பான வார்த்தைகளைத்தான் சொல்வோம். எப்பொழுதும் சாந்தமாகத்தான் இருப்போம். எப்பொழுது கோபம் ஆக வேண்டுமோ அப்பொழுது கோபமாகுவோம். அதாவது எப்பொழுது என்றால் உன்னை காப்பாற்றும் பொழுது. சிலர் சொல்கிறார்கள், வாராகி கோபமானவள், அவளை வீட்டில் வைக்கக்கூடாது, அவளை வழிபடக்கூடாது, அவளை கோவிலில் போய் தான் வழிபட வேண்டும் என்று. ஆனால் அதெல்லாம் மீறிதானே என்னுடைய படத்தை, என்னுடைய சிலையை உன் வீட்டில் வைத்திருக்கிறாய். சிலர் சொல்கிறார்கள், என்னுடைய காது படவே கேட்கிறது, படத்தை வைத்திருக்கலாம், சிலையை வைத்திருக்க கூடாது என்று. வைக்கலாம், நிச்சயமாக. எல்லாவற்றுக்கும் ஒரு வரமுறை இருக்கிறது. இவ்வளவுதான், இதுதான் வைக்க வேண்டும் என்று. ஆனால் சிலர் அதை புரிந்து கொள்ளாமல், தெய்வமா கோபமான தெய்வம் வாராகி, இதை வணங்கக்கூடாது, எதுவும் வீட்டில் வைக்கக்கூடாது, வழிபாடு செய்யக்கூடாது என்று. ஆனால் இதெல்லாம் மீறிதான் உன் என்னுடைய படத்தை நீ வைத்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம்தான் இருக்கிறது. மேற்கொண்டு எந்த ஒரு புதிதான கஷ்டமும் வரவில்லை. ஏனென்றால் நான் உன்னுடைய வீட்டிற்குள் அதை அனுமதிக்கவில்லை. என்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். பிடித்த பொருளாக இருக்கட்டும், பிடித்த உறவுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்னுடைய பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். என்னுடைய பிள்ளைக்கு ஒரு விஷயம் கிடைத்து விட்டது என்றால் அதைவிட எனக்கு வேறு என்ன தேவை? காலமும் நேரமும் கொடுப்பதை உன் உன்னிடம் நான் வாங்கி கொடுக்கிறேன். தடைகளே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் உனக்கு சுலபமாக ஆக்கி கொடுக்கிறேன். காலை எழுந்தரித்த உடனேயே உன்னுடைய இரு கைகளையும் நன்றாக பார். ஒரு நாள் முழுக்க, அதாவது உன்னுடைய வாழ்நாள் முழுக்க உன்னுடைய கைகள் தான் அனைத்து வேலைகளையுமே செய்கிறது. அதனால் அந்த காலை எழுந்திருத்தவுடன் உன் கைகளை பார்த்து அதற்கு நன்றி சொன்ன பிறகு மற்ற விஷயத்தை பற்றி செய். அதை விட்டுவிட்டு காலையில் எழுந்திருத்த உடனேயே ஏதாவது விஷயத்தை பற்றி யோசிப்பது, திரும்பவும் வந்து எனக்கு ஏன் இந்த விஷயத்தை செய்து தரவில்லை, எனக்கு பின் வந்தவனெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டான், என்னிடம் கோய்த்து கொள்வது. எந்த ஒரு இடத்திலும் அப்படியே மௌனமாகவோ கஷ்டத்தோடோ நிற்காதே. ஏனென்றால் வழிகாட்டுவதற்கு நான் இருக்கும் பொழுது, எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்க நான் இருக்கும் பொழுது உனக்கு எதையும் கண்டு பயமோ கலக்கமோ தேவையில்லை. அமோகமான வாழ்க்கை இருக்கிறது உனக்காக. நம்பிக்கையோடு என்னிடமிருந்து அந்த அமோகமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் சுதாரிப்போடு இருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நல்லதையும் செய்து நீங்கள் மேலே வருகிறீர்களோ மிகப்பெரிய அற்புதம் காத்து கொண்டு இருக்கிறது. சாதாரணமாக சிலர் நினைக்கிறார்கள், இந்த விஷயம் தானே அந்த விஷயம் தானே என்று. எந்த விஷயமாக இருந்தாலும் அது ஒரு விஷயம். சிலர் நினைக்கிறார்கள் சின்ன விஷயத்திற்கெல்லாம் பெரிய இடம் கொடுக்கக்கூடாது என்று. ஒரு சின்ன விஷயம்தான் பெரிய விஷயமாக மாறும். அதனால் எதுவாக இருந்தாலும் சிறிய விஷயத்திலேயே நீ பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக எப்பொழுதும் பிரச்சனை வராது. நல்லது மட்டுமே நடக்கும். கோடான கோடி நன்றிகளை சொல்ல தயாராகிவிடு. காலம் முழுவதும் இந்த வாராகி இருப்பேன் உனக்கு நல்ல வழியை காட்ட. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு முன்னும் பின்னும் பக்கத்திலும் இருந்து உன்னை எல்லா இடத்திலும் காவல் காத்து உன்னை மேலே கொண்டு வருவேன். அதாவது வளர்ச்சிகளானது இன்னும் அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் தவறுகள் செய்கிறார்கள், இங்கு வாழ்கிறார்கள் என்று நினைக்கிறாய். நேரம் வரும் பொழுது சரியான தண்டனையை அவரவர்களுக்கு வழங்குவது எனக்கு தெரியும். நீ எதையும் சொல்ல வேண்டாம், எதையும் நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். சந்தோஷமாக வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நகர்த்தி செல். நிச்சயமாக நீ நினைக்காத ஒரு நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ காண்பாய். நிச்சயமாக பல வழியில் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். கண்டிப்பாக தங்கமே, இந்த வாக்கில் இருப்பது முற்றிலும் உண்மை. இதை நீ நிச்சயமாக நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்கலாம். காலை எழுந்தவுடன் சோகமாக இருக்காதே, சுறுசுறுப்பாக வேலையை பார். இரவு ஆனா நிச்சயமாக அமைதியாக தூங்கு. அதுதான் உன் உடலுக்கு நல்லது. நம்பிக்கையோடு இருங்கள். எப்பொழுதும் நானே உனக்கு துணை, நானே பாதுகாப்பு. முழு வேலியாக இருந்து உனக்கு நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.